ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் உங்கள் அனைவரையும் இந்த காலை வேலையில வாழ்த்துகிறேன் இன்னைக்கு ஆண்டவர் அமுள்ள பேசப்போற ஒரு அழகான தலைப்பு நிறைவான ஆசீர்வாதங்கள நீங்களும் பெற முடியும் வசனத்தை வாசிக்கலாம் நீதிமொழிகளின் புத்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாவது வசனங்கள் உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும் எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும் தானியத்தை கட்டி வைக்கிறவனை ஜனங்கள் சபிப்பார்கள் விற்கிறவனுடைய தலையின் மேல் ஆசிர்வாதம் தங்கும் அந்த சேனல் மூலமா நிறைய செய்திகள் கொடுக்குறோம் ஆனாலும் இந்த தேவ செய்திகளை பார்க்குற ஜனங்க நிறைய பேர் கீழ கமெண்ட்ல கொடுக்குறீங்க நாங்க கஷ்டப்படுறோம் எங்க குடும்பத்தார் கஷ்டப்படுறாங்க எங்களுக்காக ஜோம் பண்ணுங்க சரீரத்துல பல வேணும் கடன் பிரச்சனை போராட்டம் அநேகர் உங்களுடைய வேதனைகளை ஜபக்குறிப்புகளாக கொடுக்குறீங்க கர்த்தருடைய குணாதிசயத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவர் ஒருவரை ஆசிர்வதித்து ஒருவரை ஆசிர்வதிக்காம இருக்கிற இல்லை அவர் எல்லாரையுமே ஆசிர்வதிக்கணும்னு விரும்புகிறார் அவருடைய இருதையும் என்ன அவர் யார் ஆசிர்வதிப்பார் அவர் ஆசிர்வதிக்கணும்னா என்ன குண நலன்கள் நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேதாகமத்தை வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும் அதற்கு ஒத்து ஒரு பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு பகுதியை நம்ம தியானிக்க போகிறோம் லுக்காக எழுதுன சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிங்கன்னா முதலாவது வசனத்துலேருந்து நீங்கள் வாசிக்கும் பொழுது ஏசு கிறிஸ்து கிணஸ்திரத்து அப்படிங்கிற கடற்கரையில் நிற்பார் ஏசு கிறிஸ்துவை பார்த்த உடனே அவர்கிட்ட திரளான ஜனங்கள் அவருடைய பிரசங்கத்தை கேட்கும்படி ஆவலாக அவர்கிட்ட வருவாங்க அப்போ அவங்களுக்கு பிரசங்கம் பண்ணணும்னு சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நினைத்து அதற்கு ஒரு இடம் தேவை கடற்கரையை பார்க்குறாரு ரெண்டு படகுகள் நிற்குது அந்த ரெண்டு படகுகளை ஒரு படகை ஆழத்துக்கு கொஞ்சம் தள்ளிட்டு போய் அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து ஏறு நின்று அந்த இடத்துல இருந்து திரளான ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிறார் பிரசங்கம் பண்ணி முடிச்சிட்டாரு இப்போ அந்த படகை அவர் பார்க்குறாரு ஆவியில் உணர்றாரு பேதுருக்கிட்ட கொஞ்சம் தூரம் தள்ளிட்டு போப்பா ஆழத்தில் தள்ளிட்டு போனதுக்கு பிறகு ஆண்டவர் சொல்கிறாரு சீமோன் பேதுருவை பார்த்து இப்போ நீ இந்த பக்கம் வலை போட அப்ப போய் எதிர சொல்கிறார் ஆண்டவரே விடிய விடிய நாங்கள் வலை போட்டோம் ஒரு மீன் கூட எங்களுக்கு ஆகப்படலை ஆனாலும் உங்கள் வார்த்தையின்படி நான் போடுறேன் வாசிக்கலாமே லூக்காவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் அதற்கு சீமோன் ஐயரே ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான் இந்த பேதுரு தான் புதுசாக மீன் பிடிக்கிற தொழிலுக்கு வந்தாரானா இல்லைங்க இவங்கெல்லாம் பாரம்பரியமாக மீன் பிடிக்கிற தொழிலை சேர்ந்தவர்கள் அவங்க தாத்தா பிடிச்சிருக்கலாம் அப்பா பிடிச்சிருக்கலாம் இவர் பிடிக்கிறாரு அதனால் ஒரு குறிப்பிட்ட வகையான மீன்கள் கடலில் எந்த சீசனில் எங்கே வலை போட்டால் மீன் வருங்கிறது மீனவர்களுக்கு நன்றாக தெரியும் அவங்க விடிய விடிய வலை போடுறாங்க ஒரு மீன் கூட இல்லை ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு மகனே இப்போ நீ வலை போடு அப்போ பேதர் சொல்கிறாரு ஆண்டவரே உங்க வார்த்தையின்படி நான் போடுறேன் வலை போடுறாங்க நடந்தது என்ன அடுத்த வசனத்தை வாசிக்கலாம் அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள் விடிய விடிய வலை போடுறாங்க மீன் அல்ல இப்ப ஆண்டவராக இயேசுகிறது சொல்றாரு வள போடுங்கன்னு பேத சொல்லிருக்கலாம் எனக்கு தெரியாதா நான் பாரம்பரியமா மீன் பிடிச்சிட்டு வரேன் எனக்கு தெரியாதா நீங்க எனக்கு சொல்லணுமா அப்படின்னு சொல்லி இதற்கும் இந்த தொழிலுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை இந்த தொழிலை பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லாம ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ் படிஞ்ச உடனே வள கிளியத்தக்கதா மீன்களை பிடிக்கிறாங்க அடுத்த வசனத்தையும் வாசிங்க அப்பொழுது மற்ற படவிலிருந்த கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு சைகை காட்டினார்கள் அவர்கள் வந்து இரண்டு படவுகளும் அமிலத்தக்கதாக நிரப்பினார்கள் இது எப்படி சாத்தியம் தேவஜனமே இதுக்கு முன்னாடி பகுதியை வாசித்தோம் ஏசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ணும்படி சீமோன் பேதுரு தன்னுடைய படவை அவருக்கு கொடுத்திருந்தார் அதன் நிமித்தமாக கர்த்தரானி ஆண்டவர் அவருடைய படவுகளை ஒன்றுக்கு ரெண்டா ரெண்டு படவுகளை நிரப்பினார் தேவஜனமே முன்னாடி வசனம் வாசித்தோம் உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும் தேவ ஜனமே ஒரு பாவி மனம் திரும்பும் பொழுது பரலோக ராஜ்யத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கு ஒரு ஆத்துமா மனம் திரும்பும் பொழுது ஆண்டவருடைய பார்வையில் அது இந்த உலகத்தை விட விலையேற பெற்றது ஒரு ஆத்துமா கூட நரகத்துக்கு போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஏசு கிறிஸ்து பிதாவுக்கு சமமாக இருக்கிறத கொள்ளையாடின பொருளா என்னாம தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து இந்த உலகத்தில் வந்து சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார் ஒரு ஆத்துமா கூட நரகத்துக்கு தான் தேவனுடைய பிரதான நோக்கம் பிரதான சித்தம் இதற்காக யாரெல்லாம் இந்த உலகத்தில் பிரயாசப்படுறாங்களோ நிச்சயமாகவே தேவன் அவர்களை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதிக்கிறார் நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்காக ஊழியம் செய்வதற்காக உங்களுடைய பொருளாதாரத்தின் மூலமாகவோ அல்லது உங்களுடைய வீட்டில் ஒரு இடத்தவோ அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் சுவிசேஷம் சொல்வதற்காக ஒரு குறிப்பிட்ட சில நேரங்களவோ நீங்கள் ஆண்டவருக்காக கொடுத்து பாருங்கள் நீங்கள் ஆண்டவருக்காக கொடுக்கும் பொழுது அது ராஜாதி ராஜாவுடைய கையில் வெதுக்கிறீங்க உங்கள் நேரமாக இருக்கலாம் உங்கள் தலந்த இருக்கலாம் உங்கள் பொருளாக இருக்கலாம் அல்லது எதுவாக இருக்கலாம் நீங்கள் ஆண்டவருடைய கையில் கொடுக்கும் பொழுது அதை வாங்குகிற தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி தேவன் ஒருவரிடத்திலும் எதையுமே இலவசமாக அவர் வாங்குறதே இல்லை உங்கள் கையிலிருந்து வாங்குகிற அவர் திருப்பி அதை ஆசிர்வதித்து உங்களை நிரம்பத்தக்கதாய் ஆசீர்வதிக்கிறார் இன்றைக்கி அநேகருடைய வாழ்க்கையில் நீங்கள் சொல்கிறீங்க என்னுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இல்லை வசனத்தை தேடி தேவன் உங்ககிட்ட எதை எதிர்பார்க்கிறார் இந்த இடத்துல வாசிச்சோம் அவர் படவில் பிரசங்கம் பண்ண போகும் பொழுது பேதரும் அந்த வலைகளை அலசி கொண்டிருப்பாங்க ஒவ்வொரு மீனவனுமே மீன் பிடிக்கிறதுக்கு முன்னாடி தன்னுடைய வலைகளை பழுது பார்ப்பாங்க சரியாக இருக்குதா அந்த வலையில் மீன் நிற்குமா ஏதாவது ஓட்டை இருக்குதாங்கிறத பார்ப்பாங்க இன்றைக்கி ஆண்டு ஆசிர்வாதம் எதனால என்னுடைய வீட்டில் தங்கலை தேவன் எங்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறார் அது உங்கள் வாழ்க்கையில் சிற்படுத்துங்க உங்களால் சுவிசேஷத்தை அறிவிக்க முடியுமா ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள முடியுமா ஏழு ஜனங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவோ உடையோ உங்களால் முடிஞ்சதை கொடுத்து கிறிஸ்துவோடைய அன்பை கிறிஸ்துவோட சுவிசேஷத்தை நீங்கள் கொண்டு போய் பாருங்கள் தேவன் எப்படி பேதுருடைய படவை பரிபூர்ணமாக நிரப்பினாரோ உங்களுடைய வாழ்க்கையும் தேவைகளையும் நிச்சயமாகவே நிரப்புவார் இசிறவல் தேசத்தில் ரெண்டு கடல் இருக்குங்க ஒரு கடல் சவக்கடல் இந்த சவக்கடல் பார்த்திங்கன்னா தங்கிட்ட தண்ணியை வாங்கி கொள்ளும் ஆனால் அந்த தண்ணியை திருப்பி ஆறுகளுக்கு அதோடைய கிளை வாய்க்கால்களுக்கு கொடுக்கறதே இல்லை அதனால் அது உப்பு மிகுதியாகி எந்த உயிரினுமே அந்த சவக்கடலில் வாழுவதற்கு தகுதியற்ற கடலாய் இன்றைக்கி உயிரற்ற கடலாக இருக்குது அது இஸ்ரேல் தேசத்தில் கலிலேயா கடலும் இருக்குது பரிசுத்த வேதாவது இந்த கலிலேயா கடலை சுற்றி தான் ஏசு கிறிஸ்து அதிகமாக பிரசங்கம் பண்ணியிருப்பார் ஊழியம் செய்திருப்பார் இந்த கலிலேயா கடல் எவ்வளவுக்கு எவ்வளவா வாங்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவா கொடுக்கறதுனால இதோடைய தண்ணீர் தித்திப்பாக இருக்கும் இதில் அநேகம் உயிரினங்கள் வாழுது இந்த தண்ணி அந்த இஸ்ரேலுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்குது தேவஜனமே நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கொடுக்கும் பொழுது ஆண்டவருக்காக சுவிசேஷத்தை கொடுக்கலாம் நேரத்தை கொடுக்கலாம் உங்களால என்னெல்லாம் முடியுமோ ஜெபிக்கலாம் நீங்க செய்து பாருங்க தேவன் உங்களுடைய வாழ்க்கைய ஆசீர்வாதிப்பார் உற்சாகமாய் கொடுக்கிற வண்டத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார் தேவ ஜனமே ஆண்டவருக்காக நீங்க கொடுக்கற ஒவ்வொன்றும் சந்தோஷமா கொடுங்க ராஜாதி ராஜாவுடைய கையில கொடுக்கறோம்னு நினைச்சு கொடுங்க வாங்குகிற தேவன் நிறைவான ஆசிர்வாதத்தை உங்க வாழ்க்கையில கட்டளையிடுவார் கண்கள மோட ஜெபிக்கலாம் அன்புள்ள ஆண்டவரே வசனம் பொய் சொல்கிறது வானம் பூமி ஒளிஞ்சு போகலாம் உங்கள் வார்த்தை ஒளிஞ்சு போகாது உங்களுடைய வார்த்தைகள் சத்தியம் அதத்தையும் அண்டு வரை உங்களுடைய வார்த்தைகளை கேட்குறேன்னாங்க அண்டு வரை இது ஏதோ ஒரு கதையை போல கேட்டுட்டு அப்படியே போயிடக்கூடாது இந்த வார்த்தையின்படி வாழுவதற்கு நாங்கள் கீழ்ப்படியும் பொழுது எங்கள் வாழ்க்கை ஒப்புக்கொடுக்கும்பொழுது கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே எங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கவே ஆசிர்வதித்து நிரப்பவே நிரப்புகிறீர் பேதுருடைய படவுகள் எப்படி நிரம்பிச்சோ அதே போல் எங்களுடைய வாழ்க்கையும் நிரப்புவீங்கப்பா பேதூர் செய்தது அன்றைக்கி ஒன்றே ஒன்று தான் தன்னுடைய படவை இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யும்படியாய் கொடுத்தார் அவருடைய படகு நிரம்பிச்சு எங்களுடைய தாளந்துகளை அண்டவரே எங்களுடைய பிரயாசங்களை தேவனுக்காக எதை கொடுத்தாலும் அதை தேவன் இலவசமாய் வாங்குகிறவர் அல்ல வாங்குகிற நீர் பல மடங்காய் திருப்பி கொடுக்கிறேன் எங்களோட வாழ்க்கை நிரம்புகிற அளவுக்கு எங்கள் குடும்பம் எங்கள் தேவைகள் சந்திக்கிற அளவுக்கு நிறைவாய் கொடுக்குறீரப்பா ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையும் ஆசிர்வதிக்கப்படாதா அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிற இருக்கிற ஜனங்கள் ஆண்டவர் இந்த சத்தியத்துக்கு கீழ்படி உதவி செய்யுங்க ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் பரிபூரணப்படட்டும் ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன் தெய்வஜனமே இந்த செய்தியை பார்க்குற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையும் தேவன் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக ஆமேன்